ஆ ஆ ஆ கேமரா மண்டி சுண்ட
மண்டை மேல்
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமியாச்சு அழகர் மேல சரி தீரோ ஏன் இங்கு வந்தாய் தெரியாமல் எதற்கு இங்கு வந்தாய்? வாட்ஸ்அப் குரூப்ல ஏன் வந்துச்சுன்னு கேட்கிறாய் சாமியாரே. மண்டை மேல கொண்ட போட்ட சாமியாரு என்ன ஊரு எந்த ஊரு?
சுவாமிகள்
அவர் பாடினாரு, நீங்க பின்பாட்டு பாடுனீங்க.
வா வாச்சா
டேய்
சரி சரி போங்க.
அழகர் கோயில்
அட எந்திரிக்கத்தா
அழகர் கோயிலில் உட்காந்துருக்க மாதிரி.
ஐயா இருங்க, மொத்தமா சொல்லக்கூடாது. நான் கேட்கிறேன். போன நாடகம் சந்திச்சோம். அழகர் கோவில் அழகர் மலை பதினெட்டாம் படியான்னு பேர் வர என்ன காரணம்னு கேட்டேன். ரெண்டு பேர்த்துக்கு அதுல சண்டை வந்துச்சு. ஒரே வார்த்தை, அண்ணன் தம்பிங்கிறது வேற. நான் நகைச்சுவையா போற ஆளு. இன்னைக்கு வந்து சீரியஸா பேசுறேன்னா காரணம் வேற. அழகர் மலை பதினெட்டாம் படியான்னு காரணம் பேர் காரணம் வர என்னன்னு கேட்டேன். உன்னால சொல்ல முடியல, உனக்கு எனக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. அதை அத்தோட விட்டுருவோம். இந்த மேடையில வேணான்னு நான் நினைக்கிறேன். வேணும்னு நினைக்கிறேன்னா அதை பத்தி பேசு. நான் அதை பத்தி பேசணும்னா நீங்க கை தட்டுங்க. பதினெட்டாம் படியா அழகர் மலை ஏன் பேர் வந்துச்சு அதை சொல்ற மாதிரி தான் நீ பேசு, இல்லாட்டி பேசாத, நகைச்சுவையா போயிடுவோம்.
நல்ல விஷயம்தான். கேள்விகள் கேட்பதெல்லாம் நல்ல பகுத்த அறிவு பிறக்கணும். வாழ்க்கையில கேள்வி இருக்கணும். வாழ்க்கையில ஏனென்ற கேள்வி இல்லை அப்படின்னா வாழ்க்கை சுகப்படாதாங்கிறேன். ஆனா நீங்க நல்ல விஷயம் பேசுனீங்க. ஆனா நீங்க பேசின அத்தனைக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். காரணம் என்ன தெரியுமா?
ஏன் அதை அன்னைக்கே சொல்லிருக்க வேண்டியானே? அப்ப
நீ கேட்கறதுக்கெல்லாம் காலமும் நேரமும் ஒன்று இருக்கு இல்லையா? காலம் அறிந்து நடக்காதவன்
கோலம் மருந்த இவருக்கு ஒப்பாவான்.
எதுக்கு வைப்பாவ?
குரங்குக்கு.
அதனாலதான் தானா குரங்கு மட்டும் இறக்காது. பார்த்திருக்கியா? குரங்கு தானா இறக்காது. ஏதாவது அடிப்பட்ட தானே தவிர குரங்கு இறந்து எங்கேயாவது யாராவது பார்த்துருக்கோமா? பார்க்க மாட்டோம். அதனுடைய தன்மை ஏன்னா மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி எதுல இருந்ததுன்னா குரங்குல இருந்து தாண்டாங்கிறேன். மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி எங்க இருந்து அப்படின்னா குரங்கிலிருந்து இல்லையா?
சத்தியாலே சத்தியாலே பேச சத்தம் போடாம ஒரு விஷயம் பேசுறப்ப விழாவிற்கு வருகை புரிந்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை நாடக கலைஞர்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாக அன்புடன் வருக வருக அன்புடன் வரவேற்கின்றோம்.
ம், அவர் ஒன்றும் பேசல. காவல்துறை வந்திருப்பது காவலாக இருந்தாலும் கூட அந்த காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கும் உலக அளவில் உலக அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பது நம்முடைய தமிழக காவல். இந்த தமிழக காவலுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அற்புதம், நன்றி. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க கேட்கிற அத்தனைக்கு நான் பதில் சொல்லணும். நீங்க கேள்வின்னு ஒன்று கேட்டா அதுக்கு பதில அவசியமா நான் சொல்லணும். அப்படிங்கிற காரணம், உலகத்துல ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு பெருமை இருக்கிறது, ஒவ்வொரு கோயில்களுக்கும் சில வரலாறு சிறப்பு இருக்கிறது. நான் நீங்க சொன்னீங்க பத்தியில அழகர் மலை பேரு தான் அழகர் மலை. ஆனா அதுக்கு மேல பெருமா திருமாலிரும் சோலை. திருமால் பண்ணாரு மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு அற்புதமாக அமர்ந்தக்கூடிய சோலைக்கு பெயர் தான் திருமாலிரும் சோலை அழகர் மலை. அந்த அழகர் மலை நீ கேட்டீங்களே, மழை பெய்யும்.
ஏ சத் பேசாம இருக்கியா? என்னையா ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், பேச எதுக்கு எதுக்கு சத்தி பேசுற பேசாம? இல்ல இல்ல இங்க அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க,
நாங்க பேசுறதா நீங்க கேட்கணுமா, நீங்க பேசுறீங்களா?
நீ பேசாம இரு கொஞ்ச நேரம். அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான அந்த பதிலே சொல்லிக்கிட்டு இருக்கா. மெனக்கட்டு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கா, அமைதியா இருக்கும்.
பாருங்க, அழகர் மலை திருமாலிரும் சோலை எங்க? பாண்டிய நாடுங்கிற மதுரை மாவட்டம். நீங்க கேட்டீங்களா மழை பெய்யுதுன்னு? வடநாடு வறண்டு போச்சு, மழை இல்லை. நல்லா கேட்டுக்க, மழையே பெய்யல, நாடு வறண்டு போச்சு. அங்கே உள்ளவங்களாம் வேதனைப்படுறாங்க, மழை பெய்யலையே, குடிக்க தண்ணி இல்லையே, ஆடு மாடு குடிக்க தண்ணி இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, இந்த நாடு வறண்டுருச்சே, இந்த நாடு செழிப்படையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ற பொழுது அப்பத்தான் அங்கே உள்ளவன் சொன்னானா, பாண்டிய நாட்டில் வர சுந்தரம், சுந்தரம்னா அழகு, சுந்தரம் ததும்பிய ஒரு பெருமாள் இருக்காரு. அந்த பெருமாளை அங்கேருந்து கொண்டுட்டு வந்து நம்ம ஊர்ல வச்சிட்டோம்னா நம்ம நாடு செழிப்படையும், நல்ல மழை பெய்யும் சொன்னிய. வந்தோன்னா மழை பெய்யுதுன்னு சொன்னியே, இந்த மழை எதுக்கு பெய்யுது தெரியுமா? ஏன் காரணம் இல்லாமல் இல்ல, தெரிஞ்சுக்க. அப்ப அங்கேருந்து வர்றான், எத்தனை வர்றான்? பதினெட்டு பேர். அந்த பதினெட்டு பேருக்கு நம்பு அப்படின்னா மந்திரம் செய்கிறவனு பேர். பதினெட்டு பேர் வர்ற பொழுது கூட காவல் தெய்வமாக அங்க இருக்கிற கருப்பசாமியை கூட்டிட்டு வர்றாங்க. அங்கிருந்து வர்றேன், இந்த அழகர் எங்க இருக்கிறான்னு விஷயம் யாருக்கும் தெரியல. எங்க உட்கார்ந்தான் தெரியுமா? ஆமா, திருநிலக்குன்றம் அப்படிங்கிற குடுமியான் மலை. குடுமியான் மலையில உட்கார்ந்து பார்க்கிறேன். வெத்தலை மை போட்டு எங்கடா இருக்கான் பெருமாள்? சரியா வந்தேன். வர்ற பொழுது எப்படி வர்றான் தெரியுமா? அந்த பதினெட்டு பேரும் தன் உருவத்தை மாத்தி நெத்தியில மைய வச்சு யாருக்குன்னு தெரியாம பதினெட்டு பேரோட கருப்பசாமியோட உள்ள வர்ற பொழுது அங்கே நடந்த சம்பவம், தினமும் மடப்பள்ளியில் சமைக்கணும், சமைச்சு கொண்டுகிட்டு வந்து பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும். அப்படி கொண்டு வந்து நிவேதனம் பண்ணுற பொழுது அந்த மடப்பள்ளி சமைச்ச சாதத்துலேருந்து ஆவி கிளம்பிச்சான். அந்த ஆவி அந்த பதினெட்டு பேர் உடம்புல பட நெத்தியில் வச்சிருந்த மை கரைய உள்ள இருந்து வெளியே போக முடியாம திக்குமுக்காடுகிற பொழுது அந்த பெருமாளே கனவுல சொல்லி அந்த பதினெட்டு பேரையும் படிகளாக்கி அங்க காவலுக்கு வந்த கருப்பசாமிய பதினெட்டாம் படி கருப்புங்கிற பெயரோட அழகர் மலையில தனக்கு காவலாக வைத்து அந்த பதினெட்டாம் படி கருப்பு கேட்ட நிபந்தனைக்காக இங்க நடக்கிற அபிஷேக பொருள் அத்தனையும் என்னை சார்ந்ததுங்கிற நிபந்தனையோடு இன்னைக்கு நடக்கிற அபிஷேகம் கேட்டா அழகர் மலையில பதினெட்டாம் படி கருப்புல மட்டும்தான். வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த ஆலயம் திறக்கும். எப்ப தெரியுமா? ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி மட்டும்தான் அந்த கோயில் திறக்கக்கூடிய சம்பிரதாயம் நிறைந்தது தமிழ்நாட்டில், பாண்டிய நாட்டில், மதுரையில் அழகர் கோவிலுங்கிற அற்புதமான இடத்துல. அந்த அழகர் கோயிலில் அது மட்டுமல்ல, இன்னும் எக்கச்சக்கமான சிறப்பு அங்கே அடங்கி இருக்கிறது. அப்படிங்கிற சிறப்பு இது கேட்டதுக்கு உண்டான விவரம். நீ சொன்னா பத்தியா, நீ கேட்ட ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆனா இந்த உலகத்தினுடைய காலம் அறிந்தவன் யார் தெரியுமா? ரெண்டு பேர் தான். ஒன்று கோமாதா, இன்னொன்று கால பைரவர்.
குளம்
அதனாலதான் அவருக்கு கால பைரவர்னு பேரு. காலத்தை அறிவான். அதனாலதான் இந்த ஊருக்கு எம்ம வந்தா கூட யாருக்கு தெரியும்னா பசுமாட்டுக்கு நாய்க்கு மட்டும்தான் தெரியும். ஆமையா, பசுமாட்டுக்கு நாய்க்கு மட்டும்தான் அந்த உணர்வே தெரியுமா? அப்படிங்கிற காரணம் இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அதனால வந்திருக்க நாரத மகரிஷி என்கிட்ட என்ன விஷயம் கேட்கணும் அப்படின்னு நீ கேளு, உனக்கு உண்டான பதில அவசியமா.
இல்ல மண்டை மேல கொண்ட போட்ட சாமியார்னு கேட்டிருக்கேன்.
ஆமா,
மண்டை மேல எத்தனை பேர் கொண்ட போட்டிருக்காங்க?
உலகத்துல சிவன் போட்டிருக்காரு, அகத்தியர் போட்டிருக்காரு, விஸ்வாமித்திரர் போட்டிருக்காரு, திருவள்ளுவர் போட்டிருக்காரு, வசிஷ்டர் போட்டிருக்காரு, ராமர் போட்டிருக்கார், லட்சுமணன், எத்தனையோ தலைக்கு மேல கொண்டப்பட்ட சிறப்பு இருக்கிறது.
நீ கொண்ட தலைக்கு மேல கொண்ட ஓட்ட முனிவர் நாரதர் சாமியார்களுக்கெல்லாம் முகத்துல தாடி இருக்கா?
இருக்க
நாரதர் ஓ முகத்துல எங்கே தாடி?
ஏய்
அகத்தியருக்கு தாடி இருந்துச்சா இல்லையா? சிவபெருமானுக்கு இருந்துச்சா இல்லையா?
சரி
திருவள்ளுவருக்கு தாடி இருந்துச்சுல்ல?
சரி,
ஓ முகத்துல எங்கேயோ வச்சு தாடி.
நாரதர் தாண்டி மிஷின் வச்சுக்கணுமா?
அது அது வேற, அது அங்கே வேற பெரிய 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 புராணம் அது.
ம், அது இருக்கட்டும். ஆ, அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா அந்த இது வாங்கிக்கப்பா. ஆ சக்தி முருகன் அவர்கள் சார்பாக இங்கே நாரதனா நடிக்கும் கலைக்கண்ணன் அவர்களுக்கு இல்ல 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 நல்ல கருத்துக்களை சொல்லுவோம், அவ்வளவு அதுக்கு தான் உட்கார்ந்துருக்காங்க. ஏத்தா அது அது ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இருக்கட்டும், நல்லபடியா நடக்கும் நாடகம்.
இல்லை இல்லை, ஆ நல்லபடியாக சரி, சூப்பர்.
விட்டுருங்க விட்டுருங்க.
ஐயோ
இப்போ தாங்க உட்காந்து இந்த ஆத்தாமாரெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துருக்குது.
ஏப்பா, இப்போ பொம்பளை பிள்ளை பற்றி ஆத்தா மாதிரி பேசுறீங்க.
ஆ
இரு, இவ்வளோ நேரம் ஆம்பளையில கேள்வி கேட்டான்.
ஆ
ஆத்தா பொம்பளை ஆளுக உங்களை கேள்வித்தா. பொம்பளை ஆளுக பிள்ளை வைக்கிறாங்கல்ல, பிள்ளை வைக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன சடை போடணும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன சடை போடணும், கல்யாணம் ஆகி நல்லது கெட்டது நடந்தா அதுக்கு எப்படி சடை போடணும்னு சொல்லுவான்.
ஆமாம். ம் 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 உசுரை கொடுத்த சாமிக்கு மயிரை கொடுறாங்கிறேன்.
அந்த மசுரை ஏன் கொடுக்கணும்னு கேட்குறேன்.
உயிரை கொடுத்த சாமிக்கு ஆ பாருங்க, உயிரை கொடுத்த சாமிக்கு தான் மயிரை கொடுக்கணும்.
மசுரை குடுறான்னு
இன்னைக்கும் நம்ம குடிகாக்கிற தெய்வம் எது தெரியுமா? குடிகாக்கும் தெய்வம்.
குடியாக்குற தெய்வம்னா அது மதுரை வீரன் தான். அவருக்கு தான் வந்து எல்லாம் சரக்கு வாங்கி படைப்போம்.
டேய் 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 டேய்,
அதுதான் குடி
என்னடா சாப்பிட்ட ஒரே வாடையா வருது.
குடி உன்னை நான் தான் காலையில காப்பார், அதுதான் காப்பார்.
ஏ நல்லா இருக்கணும்.
ஆ
காப்பான் காக்கணும்ல.
அகரப்பட்டி கிராமத்தார்கள் நம்மளை காலையில காப்பார்.
என்ன நீ சொல்ற காப்பர்னா வேற மாதிரி வித்தியாசமா தெரியுது இல்லையா?
யோ நம்மளை காப்பாருயா
நாரதருக்கு ஏன் முகத்துல தாடியும் இல்லை? விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், ஆனால் அன்பளிப்பாக கொடுத்துருக்கீங்க, நன்றி.
அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு.
அப்படியே அதோட விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்ன தெரியுமா? ஆமாம், உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. அப்படின்னா நாரதர்னாவே முனிவர் தானே, முனிவர்னாவே முகத்துல தாடி மீசை இருக்கணுமே, ஏன் இல்லை? நல்ல கேள்வி. ஆமாம், இந்த தாடி மீசையெல்லாம் இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கெல்லாம் முகம் சுத்தமாக இருந்துச்சு. மணவரையில் மணமேடையில் மணவன் உட்கார்ற பொழுது. இப்போ எல்லா பையனும் தாடியோட தான் உட்காந்துருக்கேன், பார்த்துருக்கீங்களா?
ம்
ஆமாம், அது என்னன்னு தெரியல, இது என்ன பேசுனா இது என்ன கன்றாவின்னு தெரியலையே. காரணம் பாருங்க, ஒரு சமயத்தில் நாரதராகிய நமக்கும் முகத்தில் தாடியும் மீசையும் இருந்தது. ஒரு சமயம் இந்த பூலக மார்க்கமாக நான் வர்ற பொழுது அடர்ந்த காடு, அந்த காட்டு வழியாக நான் போயிட்டே இருக்கேன். இந்த காட்டில் ஆடு மாடு மேய்ச்ச ஒரு சின்ன பையன் என்கிட்ட வந்து கேட்குறேன், சாமி நீங்கள் யார் அப்படின்னு. நான் தாப்பா நாரத மகரிஷி. என்ன வேலையை அப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்காத சாபத்தை வாங்கினேன், என்ன வெளில போயிட்டு இருக்குன்னு சொல்கிற பொழுது அந்த பையன் என்ன பண்ணா என்கிட்ட வந்து கேட்குறேன், சாமி ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, நல்லா பாடணும்னு ஆசை, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அதனால எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நான் கற்றுக்குவேனேன்னு ஆசையோடு எனக்கு கேட்குற பொழுது அப்போத்தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், ஐயா நான் வந்து உனக்கு தங்கி என்னால் பாட்டு சொல்லி கொடுக்க முடியாதுப்பா, நான் வெளியில் போகிறவன், அதனால என்னால் முடியாதுன்னு நான் பாட்டுக்கு வெளியில் போயிட்டே இருந்தேன். காலம் கழிந்தது. ஒரு சமயம் இந்திர சபையிலே இன்னைக்கு நடக்குதே Sun singer, Vijay super singer இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது இன்னைக்கு நடக்கலை, அன்னைக்கே தேவலோகத்தில் நடந்துச்சு. அன்னைக்கு நடந்ததை தான் இன்னைக்கு பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை. அந்த இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு பாடல் போட்டு எல்லாரும் வந்து பாடுனா எவனும் பரிசு வாங்கல. அங்கே ஒருவன் பாடி பரிசு வாங்குறான், அற்புதமாக பாடி. அப்போ அங்கே உள்ளவங்க கேட்குறாங்க, அப்பா இவ்வளவு நல்லா பாடி பரிசு வாங்குற உனக்கு யாரா வாத்தியார்? வாத்தியார் ஒன்று வேணும்ல, வாத்தியார் யார் அப்படின்னு கேட்குற பொழுது அப்போத்தான் அவன் சொன்னான், ஏன் எனக்கு வாத்தியார் நாரதர் தாங்க அப்படின்னு. இந்த சமயத்துக்கு நானும் போகிறேன், கேட்குறேன், அப்பா நான் உன்னை இது வரைக்கும் பார்த்ததில்ல, உனக்கு எதுவும் நான் சொல்லிக் கொடுத்ததில்லையே, என்னை போய் வாத்தியார் எப்படா சொல்கிறேன் அப்படின்னு கேட்குற பொழுது அப்போ தான் உண்மையை சொன்னேன், சாமி நான் சின்ன பிள்ளையா இருக்கிற ஒரு சமயம் காட்டுவழி வந்துக்கிட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட பாட்டு கற்றுக்குன்னு வந்து நான் கேட்ட பொழுது என்னால் முடியாதுப்பான்னு உங்கள் தாடியை தடவி விட்டு வெளியில் போயிட்டு இருக்கிற பொழுது அதிலிருந்து ஒரு ரோம முடி கீழே விழுந்தது. மகாபாரதத்தில் எப்படி ஏகலைவன் துரோணர் உருவத்தை கொண்டு வில்வித்தை கத்த அர்ஜுனையே மிஞ்சினானோ அதுபோல அந்த ஒரே ஒரு ரோமத்தை எடுத்து குருவா உங்களை நினைச்சு அனுதினமும் பாடினேன், பாட்டு என்னால் பாட முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒன்று சொல்ற பொழுது அங்கிருந்த அத்தனை பேர் என் பக்கத்தில் வந்து என்ன கேட்டாங்க, நாரதர் மயிருக்கு இவ்வளவு சிறப்பான்னு சொல்லி எல்லாரும் கேட்க அன்னைக்கு முகத்தில் அந்த அத்தனையும் புடுங்கிக்கிட்டு விட்ட காரணத்தினால தான் தம்பி நாரதருக்கு தாடி விஷயம் இல்லை அப்படிங்கிற கருத்து. இது கேட்டதுக்கு உண்டான விஷயம்.
தாத்தா சரியான கருத்தாத்தா. இப்ப நான் சொல்றேன் கேட்டேன்ல, பொம்பளை ஆளுங்க எப்படி சடை ஓடணும்னு அதை சொல்லு பாப்பா.
ம் ஆத்தா பொம்பளை பிள்ளையை பெத்தெடுத்துட்டா,
ஐம்பது அரைவாடிக்கெல்லாம் எப்படி கட்டுமுட்டா பண்ணுறேன்னு மட்டும்
ஆமாம், ஆத்தா ஒரு பொம்பளை பிள்ளையை பெத்தெடுத்துட்டா அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளைக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு நடக்கிற நாட்டு நடப்பில் ஒரு பதினாறு வயசு பொம்பளை பிள்ளை தனியாக போயிட்டு வீடு திரும்பி வருமானா அது சந்தேகமாக இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் அம்மா நல்ல விஷயத்தை சொன்னால் மக தலையில் ரோமத்தை மூணு பிரிவாக்கி ரெண்டு சடையை பின்னா, ஏன் தெரியுமா, இந்த வீட்டில் நீ வாழ்கிற வரைக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளவு மரியாதை தரணுமோ அந்த மரியாதையை நீ கொடுத்து இந்த ரெண்டு சடையை நான் உன் தலையில் பின்னுற மாதிரி எங்கள் கூட நீ பின்னி பிணைஞ்சு வாழ கற்றுக்கு எனக்கு காரணத்துக்காக அம்மா பொம்பளை பிள்ளைக்கு அறிவுரை சொல்லி ரெண்டு சடை பின்னுனா அதே பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளையாகி கட்டி புருஷ வீட்டுக்கு போனா போன புருஷ வீட்டில் ஒரு சடை போட்டு உன் புருஷனுக்கு பெருமை தரணும்னு சொல்லி கொடுத்தா கட்டி கொடுத்த அந்த பொம்பளை பிள்ளை ரெண்டு புள்ள பெற்று அவ பேரம் பெத்தி எடுத்துட்டா கிழவிங்கிற ஸ்தானத்தை அடைஞ்சிருவா. என் வாழ்க்கையில் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு மரியாதை கொடுத்து ரெண்டு சடை போட்டு போன இடத்துல என் புருஷனுக்கு மரியாதை கொடுத்து ஒரு சடை போட்டு பெத்த பிள்ளைக்கு பெருமை தந்து இன்னைக்கு நான் அள்ளி முடிஞ்சு கொண்ட போடுறேங்கிற அளவுக்கு வாழ்க்கை வாழ்க்கையின் ரகசியம். அதனால அப்பேற்பட்ட சிறப்பை கொடுத்த தாய்மார்கள் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களே திருப்பி நான் வேணா கேட்டுக்க.
நல்லா இருக்காத்தா? இது உண்மைதானா? கை தட்டுங்களா? உண்மை என்ன? அப்புறம் என்னத்தா பேசாம இருக்கிறீங்க?
அவங்க குளிரில் கையை உள்ள வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
சரி, இது கல்யாணமா மங்களகரமாக இருக்கிறவங்களுக்கு.
ம் சரி.
ஒருவேளை எல்லாரும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் மங்காத பொருளோட தான் இருக்கணும்.
ம் ம்
திடீர்னு கணவன் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஏன் வெள்ளை சேலை கட்டுறாங்க?
ம் நித்யா ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்தால் இல்லற சுகம்டாங்கிறேன். அதெல்லாம் முதல் சொன்ன பத்தியா, கையில் பாலோடு பழமோடு வாழ்க்கையை துவைக்கினால் வாழ்க்கையின் பெருமடாங்கிறேன். அதே போல என் புருஷன் இருக்கிற வரைக்கும் என் புருஷன் கூட சேர்ந்து பத்து பிள்ளைய நான் பெத்தெடுத்தேன் அப்படின்னா அந்த நேரத்தில் கையில் வளையல் போட்டிருந்தேன், கழுத்தில் தாலி போட்டிருந்தேன், கலர் கலராக சேலையெல்லாம் கட்டியிருந்தேன், நெத்தியில் குங்குமம் வச்சுருந்தேன். ஆனால் இன்னைக்கு என் புருஷன் இல்லை, கையில் வளையல் இல்லை, நெத்தியில் குங்குமம் இல்லை, கழுத்தில் தாலி இல்லை, நான் வெள்ளை சேலை கட்டுறேன். ஏன் தெரியுமா? என் புருஷன் இருக்கிற காலகட்டத்தில் என் புருஷன் கூட சேர்ந்து என் புருஷன் கூட இல்லற சுகங்கிறத ஒன்று அனுபவிச்சு என் புருஷன் உடம்புல வரக்கூடிய அந்த வெள்ளை நிறமான வீரியத்தை என் கருவறையில் சேர்த்து அதை கருவாக்கி குழந்தையா நான் பெற்று கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு என் புருஷன் இல்லை, நான் வெள்ளை சேலை ஏன் கட்டுறேன் தெரியுமா? இனிமேல் இந்த உடம்புல எப்பவுமே அந்த வெள்ளை நிறமான வீரியம் படக்கூடாது என்பதற்கு அடையாளம் மாத்திரண்டா நான் வெள்ளை சேலை கட்டேன் என்கின்ற பெருமை தந்தவள் நம்ம தமிழச்சி. அதனால தான் இவ்வளவு அற்புதம், பெருமை.
மிக சிறப்பு, ரொம்ப சந்தோஷம், மற்ற மகிழ்ச்சி.
சரி, என்ன கேட்குறீங்க?
இல்லை என்ன கேட்குறேன்னு இல்லை, நான் கேட்டதுக்கெல்லாம் திறம்பட கூட்டம் இருக்குதோ இல்லையோ, நம்ம தொழில் என்னமோ உழைக்கிற காசு நம்ம உடம்புல ஒட்டணுங்கிறக்காண்டி எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
என்ன
ஆமாம், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப பதில் சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்களும் வள்ளியும் பேசக்கூடிய த நேரம் இருக்குது.
இருக்கு.
அந்த நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது.
அதனால உள்ள இருக்கவங்களையெல்லாம் நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா
ஆமாம், கூட்டி வந்தோன்னா கரெக்டாக மிக சிறப்பாக முடிச்சு விட்டு சாமியை கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம் ம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஒண்டிப்புள்ளி நாதத்துக்காக இவ்வளோ உழைத்து கொண்டிருக்கும்.
வேணாயா? ஆமா, ஆடியிலையும் காத்தடிக்கும், ஐப்பசிலையும் மழை பெய்யும்.
ஆ ஆமாம்,
இன்னைக்கு காத்தடிச்சா நாளைக்கு மழை பெய்யும்.
மழை பெய்ய அப்பா நீ
என்ன மணிமுத்து? ஆ, உள்ள இருக்க இந்த பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வா.
இந்த ரோசா இருக்குதுங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, பழச மறக்கலே பவி மிக நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சொல்லி பழச மறக்கலையே பாவி மிக நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சொல்லி எடுக்குது. எனக்காக அருமை பிறந்தீங்க தாயுமா மகராசா தலைய கவர்ந்தீங்க உனக்கு வச்சிருக்கேன் எதுக்கு இந்த என் கையாத்து. அட கண்ணு காதில் முத்து வச்சு ஊருக்குள்ள பேசு ராசாவே உன்னை எண்ணி இந்த இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உசுப்புதுங்க.
நரைச்ச மூடி கன்னத்துல குத்துது குத்துது. நாரத மகாமுனிவர் வந்திருக்கார்.
எங்க வந்திருக்க?
அதாவது இப்ப கூட வாட்ஸ்அப்ல பேஸ்புக்கில் இந்த கேள்வியை நாரதரம் கேட்டிருக்காங்க.
ம், கேள்வியா?
ஆமா, பொண்டாட்டிய
சுவாமி நமஸ்காரம். வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வலிக்கு விழலாம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
பொம்பளைங்க காத்து கொண்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்து கொண்டு தடுக்கி விழலாமா?
ஓம் நமச்சிவாய. இப்ப அந்த கேள்விக்கு என்னன்னா,
ஆ என்ன கேள்வி? சும்மா கேளு.
என்ன கேள்வி?
ஆமா,
கை கொடுங்க தம்பி. ஏய் இன்றைய கான்ட்ராக்ட்ல போடுற கை சொல்லலாம்
உங்கள் நெளிவுக்கு போட்டால் நான் புது சேர்ந்து வாங்கி போட முடியும். அப்போ எத்தா வாங்கி போட முடியும்?
பார்த்துக்கிட்டியா? சந்தோஷம். உங்களுடைய இந்த பொண்ணு
இதுதான் சன்னார்குடி மாந்தி,
ஓ
மன்னார்குடி சாந்தி,
வாந்தியா சாந்தியா?
வாந்தி
வாந்தி. ஆ சந்தோஷம், நல்லா இருக்கும் நல்லா.
சாந்தி. கொஞ்ச நாள் என் கூட எடுத்துருச்சா எடுத்துரு வாந்தி.
அப்புறம் நிசாந்தி.
அதுதான் என் கம்பெனி.
ஓ அதைத்தானே கேட்டு. சந்தோஷம். ஆடிப்பாடி வரவேற்பது குல பண்பு. அடுத்த காவல்.
வரவேத்தாச்சு.
ஆ ஆ
பொண்டாட்டி ஐயா எல்லாம் திட்டாங்க ரேடியா.
அதான் கேட்குறேன், என்ன கேட்குறேன்?
ஆ ஆ பூடியா ரெண்டாம் மகளே நீ ஏன் திட்டுறாங்கன்னு கேட்குறேன்.
ஆ அதுக்கு உனக்கு தான் தெரியும். இல்லைன்னா மணிமுத்தை கேட்டு தகவல் சொல்லி வழியை கூட்டிட்டு பார்ப்போம்.
ஆ அந்த ஆளை கூப்பிடு, ஐம்பது ரூபா காசு நம்ம கொடுக்கலாம். ஐயோ தப்பு, அது மாதிரி பேசக்கூடாது.
வள்ளியம்மா
இருமா, நீ பேசாம இருமா. எனக்கு சோகம் வருது, சோக பாட்டு பாடவா?
சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம். கூத்தாடும் பெண்கள் சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் சூடிக்கொண்டே காதல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணி என்ன வாசைகள் என்னவோ ஆசைகள் நெஞ்சத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சள் கூடி மாலை சூடி மஞ்சள் தேடி காதல் தேவன் சந்நிதி காண காண சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போதம்மா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி
அதுல மட்டும் கையை
மேனிக்குள் காற்று வந்து போட கண்டே, நெஞ்சுக்குள் காதல் கங்கை போட கண்டே. மேனிக்குள்
தலையில துண்டை போட்டு ஒரு போட்டோ எடுத்தேன்.
போட கண்டே, நெஞ்சுக்குள் காதல் ஓட கண்டே. எல்லையோ இல்லை அந்தியும் வந்ததால் தொல்லை தொல்லை மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன கோயில் கொஞ்சி போதமா. சின்ன கோயில் கொஞ்சி போதமா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போதமா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போதமா.
இருக்கு கண்டிஷன் சரியில்லை.
யாருமே இல்ல.
அரை அரை கப்புலாம் சாப்பிடுது.
என்ன எல்லாம் அவுத்து விழுகுது, என்ன விஷயம்? சரி அண்ணா வணக்கம் அண்ணா.
தாத்தா தெரியும்டா.
அண்ணனே அண்ணனே அருமை அண்ணனே வாங்க அண்ணா. அண்ணா வணக்கம். என்னை அழைத்த காரணம் என்னடா? ஆமா
வெள்ளிச்செம்பி நான் எடுத்து நான் எடுத்து தாயே ஓடி முத்தாமா.
அப்பா தான் கேட்கிறானே.
டேய், நீ இப்ப என்ன கொண்டாந்து விட்டுருக்க? நீ என்ன விஷயமா நீ கூப்பிட்ட? காவலை கண்ணு கருத்துமா பார்க்காம உனக்கு என்ன விளையாட்டுத்தனம்?
இப்ப ஏன் தெரியுமா அந்த வெள்ளி சம்பளம் எடுத்து வச்சா?
எதுக்கு?
நாரதர் வர்றாருமா.
ஏன் அவர் வந்தா வெள்ளிச்சம்புக்கு அதுக்கு என்ன இருக்கு?
திருட்டு பையனை சொல்ற நாரதர்.
யார் வர்றா? என்னன்னே சொல்ற?
ஆமா.
நெசமாலுமேவா?
ஏய் நாதஸ், ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
அழைத்து வாருங்கள் அண்ணா.
வாழ்க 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 பல்லாண்டு.
நாலரை மத்தியமா,
சிரிச்சுக்க அந்த லட்சணம் போகுதுல.
நாலரை நாலரை மத்தியமா. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டுமைத்து
பாடு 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 படிக்கிறேன்.
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். திருப்பாற்கடல் வாசன் திருநாமம் புகழ் தெய்வ அருள் தூதுவரே வருகவே.
அரோஹரா
திருவடிகள் சரணமாக தருகவே,
நெளிவு கோவிந்தா
சரணமாக தருகவே. உலகமெல்லாம் சுற்றி வந்து ஓய்வில்லாத பணி புரிந்து உண்மை எங்கு ஓங்க செய் சுவாமி.
உண்மை சாமியே.
உத்தமரே வருகவே. உலகமெல்லாம் சுற்றி வந்து ஓய்வில்லாத பணி புரிந்து உண்மை எங்கு ஓங்க செய் சுவாமி. உலக உயர் உத்தமரே வருகவே. கூடவே வாழவே மாநிலமே உங்கள் புகழ் பாடவே. புகழ் பாடு தெய்வ அருள் தூதுவரே வருகவே. சோலையிலே குமரனருள் பார்வையிலே குறையிலாது வாழும் எங்கள் கூட்டமே, ஆடும் ஆட்டமே. கொலையில் நாடி வந்த நாரதர் முனி சுவாமி, என்னை நாடி வந்த நாரதர் முனி சுவாமி.
எப்படி
வருக வருக நாரதர் மகரிஷியை வருக, கலைவாணி மைந்தனை வருக, பிரம்மாவின் தவ புதல்வனே வருக வருக என்று வரவேற்று இந்த வள்ளியாக என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த குறிஞ்சி நிலத்திற்கு என்னை காண வந்த காரணத்தை அறிய விரும்புகிறேன். வணங்குகிறேன் சுவாமி.
வாழ்க வளர்க வளம் பெறுக. ஒரு வரவேற்பு. டேய், வர, வராமல. ஏண்டா?
இருங்க, கொஞ்சம்
எந்த
ஏய்.
இருங்க சாமி.
ஏண்டா?